விளையாட்டுத் துறையில் பெற்ற சாதனைகள். டேக்வாண்டோவில் எம் பள்ளி மாணவர்களின் சாதனைகள். பள்ளி கல்வித்துறை மற்றும் வருவாய்த்துறை இணைந்து நடத்திய டேக்வாண்டோ போட்டியில் கலந்து கொண்ட ஆறாம் வகுப்பு மாணவன் எஸ்.பி. ஹேமந்த் தங்கப் பதக்கமும், ஆறாம் வகுப்பு மாணவன் ஜே கெவின்ராஜ், ஏழாம் வகுப்பு மாணவர்கள் R Gokul Ramani, we Sanjeev, S Kishore Prathamajan மற்றும் ஏழாம் வகுப்பு மாணவி ஏ.எஸ். சன்சிகா இரண்டாம் இடமும், ஏழாம் வகுப்பு மாணவர்கள் ஏ வேல்முருகன், ஓ லலித்குமார் மற்றும் எம் பிரகதீஸ்வரன் மூன்றாம் இடமும் பெற்று பள்ளிக்கு பெரும் புகழ் சேர்த்துள்ளனர் என்பதை பெருமையுடன் அறிவிக்கின்றோம். தஞ்சாவூர் மாவட்ட இன்டர் கிளப் டேக்வண்டோ சாம்பியன்ஷிப் மற்றும் ஃபீனிக்ஸ் டேக்வண்டோ அகாடமி நடத்திய டேக்வண்டோ போட்டி அன்னை சத்யா விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்ட ஆறாம் வகுப்பு மாணவன் எஸ்.பி. ஹேமந்த், ஏழாம் வகுப்பு மாணவன் பி முகுந்தன் முதல் பரிசையும், ஏழாம் வகுப்பு மாணவர்கள் ஏ வேல்முருகன், எம்.வி. அகிலேஷ்குமார் இரண்டாம் பரிசையும், ஏழாம் வகுப்பு மாணவர்கள் ஆர் ஞானேஸ்வரன், we Sanjeev மற்றும் நான்காம் வகுப்பு மாணவர்கள் ஆர் சாய்முருகன், பி அக்னீஸ்வரன் மூன்றாம் பரிசையும் வென்றனர். வாள்வீச்சில் எம் பள்ளி மாணவர்களின் சாதனைகள். பாரதியார் தின விழா மற்றும் குடியரசு தின விழாவை கொண்டாடும் நோக்கத்தில் பள்ளி கல்வித்துறை சார்பில் வாள்வீச்சு போட்டி மாவட்ட அளவில் நடத்தப்பட்டது. அதில் எம் பள்ளியில் 25 மாணவர்கள் கலந்து கொண்டனர். அவர்கள் சிறந்த போட்டியாளர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டு மாநில அளவில் நடைபெற்ற போட்டியிலும் கலந்து கொண்டனர். அதில் ஏழாம் வகுப்பு மாணவர் கே பிரித்திவ் வெள்ளிப் பதக்கமும், ஒன்பதாம் வகுப்பு மாணவர் we Sabarish வெண்கலப் பதக்கமும், தனிநபர் பிரிவில் ஏ அஸ்ரித் ராம் வெண்கலப் பதக்கமும் வென்று மாநில அளவில் எம் பள்ளியின் புகழை அறிய செய்து பள்ளிக்கு பெருமையை தேடித் தந்தனர் என்பதை வாஞ்சையுடன் அறிவிக்கின்றோம். 14 வயதிற்குட்பட்ட மாணவிகளுக்கான வாள்வீச்சு போட்டியின் தனிநபர் பிரிவில் ஆறாம் வகுப்பு மாணவி டி மகிஷா, எட்டாம் வகுப்பு மாணவி ஏ அனுஷ்கா ஸ்ரீ, எஸ் ஷெர்லின் ஹன்சிகா, என் மீனாட்சி தங்கப் பதக்கமும், வாள்வீச்சு குழு விளையாட்டில் ஏழாம் வகுப்பு மாணவிகள் ஜி அபிஸ்ரீ, ஜே.வி. சிவஸ்ரேயா மற்றும் எட்டாம் வகுப்பு மாணவி எம் காவியா தங்கப் பதக்கமும், குழு விளையாட்டில் ஒன்பதாம் வகுப்பு மாணவி ஆர் சுமையா, ஏழாம் வகுப்பு மாணவி எஸ் யாழினி மற்றும் ஜி அஸ்வினி வெள்ளிப் பதக்கமும், ஒன்பதாம் வகுப்பு மாணவி எஸ் அபிஸ்ரீ மற்றும் எட்டாம் வகுப்பு மாணவி ஏ தரிணி வெண்கலப் பதக்கமும் வென்று தாம் வீர தமிழச்சிகள் என்பதை வெளிப்படுத்திய தருணத்தை உங்கள் முன் பறைசாற்றுவதில் பெருமிதம் அடைகிறோம். தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி நடத்திய வாள்வீச்சு போட்டியில் கலந்து கொண்ட ஒன்பதாம் வகுப்பு மாணவன் we Sabarish வெண்கலம் பதக்கம் வென்றார் என்பதை அறிவிக்கின்றோம்.
தஞ்சாவூர் மாவட்ட அளவிலான வாழ்வீச்சு போட்டியில் கலந்து கொண்ட 7ஆம் வகுப்பு மாணவர்கள் ஜி அஸ்வினி தங்கப் பதக்கமும், ஏ யாழினி வெள்ளிப் பதக்கமும், எஸ் யாழினி மற்றும் ஏ அஸ்ரித்ராம் வெண்கலப் பதக்கமும் வென்று பள்ளியின் புகழை பார்ப்போற்ற செய்துள்ளனர் என்பதை வாஞ்சையுடன் அறிவிக்கின்றோம். மாநில அளவில் நடைபெற்ற வாழ்வீச்சு போட்டியில் கலந்து கொண்ட 7ஆம் வகுப்பு மாணவி ஜி அஸ்வினி மற்றும் 8ஆம் வகுப்பு மாணவி ஏ தரிணி வெண்கலப் பதக்கமும் வென்று பள்ளிக்கு பெரும் புகழ் சேர்த்துள்ளனர். கேரம் போட்டியில் எம் பள்ளி மாணவர்களின் சாதனைகள். பள்ளி கல்வித்துறை சார்பில் 17 வயதிற்குட்பட்ட மாணவர்களுக்கான கேரம் போட்டியில் கலந்து கொண்ட 9ஆம் வகுப்பு மாணவன் எம் அகிலன் வெற்றி பெற்று மாநில அளவிலான போட்டிக்கு தகுதி பெற்றார் என்பதை பெருமையுடன் அறிவிக்கின்றோம். புகழ் அகாடமி நடத்திய கேரம் போட்டியில் கலந்து கொண்ட 7ஆம் வகுப்பு மாணவி ஆர் தன அர்ச்சனா சாம்பியன் விருதை பெற்றார். தமிழ்நாடு அரசு நடத்திய Chief Minister Trophy 2024 carrom போட்டியை சத்யா விளையாட்டு மையத்தில் நடத்தியது. அதில் கலந்து கொண்ட 9ஆம் வகுப்பு மாணவன் ஜி ஸ்ரீவரதன் முதல் பரிசை பெற்றார் என்பதை மகிழ்வுடன் அறிவிக்கின்றோம். பாக்ஸிங் போட்டியில் எம் பள்ளி மாணவர்களின் சாதனைகள். பள்ளி கல்வித்துறை சார்பில் அன்னை சத்யா விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற 14 முதல் 17 வயது மாணவர்களுக்கான குத்துச்சண்டை போட்டியில் 8ஆம் வகுப்பு மாணவன் ஏ பி விமலாதித்யன் தங்கப் பதக்கமும், 10ஆம் வகுப்பு மாணவர்கள் எம் நகுலன், பி நந்தகோபன், 9ஆம் வகுப்பு மாணவர்கள் எம் சந்தோஷ் ராஜன், ஜி பவன் சேஷன், 7ஆம் வகுப்பு மாணவர்கள் ஆர் யோகேஷ், 6ஆம் வகுப்பு மாணவர்கள் ஏ கிஷோர், டபிள்யூ ஆதில் அக்ரம், 9ஆம் வகுப்பு மாணவர்கள் ஆர் எஸ் மேகஷ்யாம் வெள்ளிப் பதக்கமும், 7ஆம் வகுப்பு மாணவர்கள் எம் அஸ்வின் ராஜா, we Darshan, 8ஆம் வகுப்பு மாணவர்கள் பி வருண், எஸ் ஹரிசந்தோஷ் வெண்கலப் பதக்கமும் வென்று பள்ளிக்கு ஈடெல்லா பெரும்புகழ் சேர்த்தனர் என்பதை மகிழ்வுடன் அறிவிக்கின்றோம். 14 முதல் 17 வயதிற்குட்பட்ட மாணவிகளுக்கான குத்துச்சண்டை போட்டியில் கலந்து கொண்ட சிங்க பெண்கள் வென்று குவித்த பதக்கங்களின் விவரங்கள் உங்கள் பார்வைக்கு. குத்துச்சண்டை போட்டியில் 9ஆம் வகுப்பு மாணவிகள் ஜி சுபாஷினி தங்கப் பதக்கமும், S Vishanthini, P Srinika, R Srinidhi, S Tasmi வெள்ளிப் பதக்கமும், 9ஆம் வகுப்பு மாணவிகள் எஸ் பி ஷிபானி, ஏ அனுஷ்கா, 7ஆம் வகுப்பு மாணவி we Nithyasri, 6ஆம் வகுப்பு மாணவி எம் முஃபீதா வெண்கலப் பதக்கமும் வென்று பள்ளிக்கு பெரும் புகழ் சேர்த்துள்ளனர். டென்னிகாய்ட் போட்டியில் எம் பள்ளி மாணவர்களின் சாதனைகள். மாவட்ட அளவில் நடைபெற்ற 14 வயதிற்குட்பட்ட மாணவர்களுக்கான டென்னிகாய்ட் போட்டியின் தனிநபர் பிரிவில் பங்கேற்ற 8ஆம் வகுப்பு மாணவர்கள் ஜே சாய்சரன் வெற்றியாளராகவும், இரட்டையர் பிரிவில் 8ஆம் வகுப்பு மாணவர்கள் ஆர் சரண், ஜே சாய்சரன் வெற்றியாளர்களாகவும் வலம் வந்து பள்ளிக்கு பெரும் புகழ் சேர்த்தனர் என்பதை வாஞ்சையுடன் அறிவிக்கின்றோம்.
14 வயதிற்கு உட்பட்ட மாணவிகளுக்கான டென்னிகாய்ட் இரட்டையர் பிரிவில் 8ஆம் வகுப்பு மாணவிகள் ஏ அனுஷ்கா ஸ்ரீ, ஆர் ஹர்ஷினி வெற்றியாளர்களாக திகழ்ந்தனர். வில்வித்தையில் எம் பள்ளி மாணவர்களின் சாதனைகள். தமிழ்நாடு வில் விளையாட்டு சங்கம் மற்றும் Decathlon Sports and Srinivasa Sports Association நடத்திய மாநில மற்றும் தேசிய அளவிலான வில்வித்தை போட்டியில் 8ஆம் வகுப்பு மாணவன் பி வருண் தேசிய அளவில் முதலிடமும் மாநில அளவில் இரண்டாம் இடமும் பெற்று வெற்றி வாகை சூடினர். ஸ்கேட்டிங் போட்டியில் எம் பள்ளி மாணவர்களின் சாதனைகள். ஸ்கேட்டிங் டிஸ்ட்ரிக்ட் செலெக்ஷன் மீட் நடத்திய ஸ்கேட்டிங் காம்படிஷன் 2ஆம் வகுப்பு மாணவி எம் ஸ்ரீ மகேஷா ரிங்க் 1இல் வெண்கலப் பதக்கமும், 7ஆம் வகுப்பு மாணவன் பி சாய் விதுர்ஷன் ரிங்க் 2இல் வெள்ளிப் பதக்கமும் வென்று மாநில அளவில் விளையாடுவதற்கு தகுதி பெற்று இவ்விருவரும் Tamil Nadu State Level Roller Skating Championship 2024 நடத்திய ஸ்கேட்டிங் போட்டியில் கலந்து கொண்டு வெள்ளிப் பதக்கம் வென்று பள்ளிக்கு பெரும் புகழ் சேர்த்தனர். மேலும் நேஷனல் ஸ்கேட்டிங் அகாடமி நடத்திய ஸ்கேட்டிங் காம்படிஷனில் கலந்து கொண்ட 2ஆம் வகுப்பு மாணவி எம் ஸ்ரீ மகிஷா பதக்கம் வென்று சாதனை புரிந்துள்ளார் என்பதை அறிவிக்கின்றோம். ஜூடோ போட்டியில் எம் பள்ளி மாணவர்களின் சாதனைகள். 14 வயதிற்குட்பட்ட ஜூடோ போட்டியில் கலந்து கொண்ட 8ஆம் வகுப்பு மாணவர்கள் இ லோகேஸ்வரன், ஆர் சரண் தங்கப் பதக்கமும், ஏ அஸ்வின் வெள்ளிப் பதக்கமும், S Rohit, T Nikhilesh, G N Thillai Dhanush வெண்கலப் பதக்கமும் வென்று 6 பதக்க மகுடங்களை சூடியுள்ளனர் என்பதை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். 17 மற்றும் 19 வயதிற்குட்பட்ட ஜூடோ போட்டியில் 9ஆம் வகுப்பு மாணவன் இ ஆர் ஹர்ஷவர்தன், 8ஆம் வகுப்பு மாணவன் எஸ் கீர்த்திவாசன் தங்கப் பதக்கமும், 9ஆம் வகுப்பு மாணவர்கள் P Dharaneeswaran, J P Mickey Adesh, P Manivel, R Maneeswar, 8ஆம் வகுப்பு மாணவர்கள் பி லோகிதர்ஷன் வெள்ளிப் பதக்கமும், R R Padmeswaran, M R Sarathi வெண்கலப் பதக்கமும் வென்று மொத்தமாக 9 பதக்கங்களுடன் விளையாட்டு சிங்கங்கள் என்பதை நிரூபித்து காட்டியுள்ளனர். 14 வயது முதல் 17 வயது வரையிலான மாணவிகளுக்கான ஜூடோ போட்டியில் 9ஆம் வகுப்பு மாணவிகள் R Kavya, S Mithuna Sri, S Lakshika Sri, M Hansika, S Karthika தங்கப் பதக்கமும், 9ஆம் வகுப்பு மாணவி கே இந்துஜா வெள்ளிப் பதக்கமும் வென்று மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்ததோடு மாநில அளவில் விளையாடுவதற்கு தகுதி பெற்றுள்ளனர் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். நீச்சல் போட்டியில் எம் பள்ளி மாணவர்கள் பெற்ற சாதனைகள். 14 வயதிற்குட்பட்ட மாணவர்களுக்கான நீச்சல் போட்டியில் 8ஆம் வகுப்பு மாணவன் எஸ் ரோஹித் தங்கப் பதக்கமும், 7ஆம் வகுப்பு மாணவன் ஏ அஜய், 8ஆம் வகுப்பு மாணவர்கள் எம் எஸ் சாய்சரன், டி ஜீவபிரகாஷ் வெள்ளிப் பதக்கமும் பெற்றுள்ளனர்.
மேலும் 10ஆம் வகுப்பு மாணவன் கே. ஹரீஸ்வரன் 400 மீட்டருக்கான நீச்சல் போட்டியில் வெள்ளிப் பதக்கம் வென்று சாதனை புரிந்துள்ளார் என்பதை பெருமையுடன் அறிவிக்கின்றோம். சைக்கிளிங் போட்டியில் மாணவர்கள் பெற்ற சாதனைகள். அறிஞர் அண்ணா பிறந்த நாளை கொண்டாடும் விதத்தில் மாநில அளவில் அண்ணா சைக்கிளிங் ரேஸ் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்ட 9ஆம் வகுப்பு மாணவன் எம். அகிலன் 3000 ரூபாய் பரிசுத் தொகையுடன் 2ஆம் இடம் பெற்றார் என்பதை மகிழ்வுடன் அறிவிக்கின்றோம். பாரதியார் கூறியது போல, ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா என்ற வரிகளின் உண்மை தன்மையை உணர்ந்ததால்தான் எம் மாணவர்கள் இத்துணை பதக்கங்களையும் பரிசுகளையும் பெற முடிந்தது. இவ்வெற்றிகள் மாணவர்களின் தனி முயற்சியால் மட்டுமே சாத்தியமானது. இந்த மாபெரும் வெற்றிக்கு தூண்டுகோலாய் திகழ்ந்த பெற்றோர்கள், ஆசிரிய பெருமக்கள் என அனைவரையும் மனதார வாழ்த்தி பாராட்டுவதில் MSMS பள்ளி பெருமிதம் கொள்கிறது. கடந்த ஆண்டு தங்களிடம் கூறியது போல நடப்பு கல்வியாண்டில் 7ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கும் ECA வகுப்புகள் முனைப்போடும் ஈடுபாட்டோடும் பள்ளி நிர்வாகம் வழங்கி வருகிறது என்பதை உவகையுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகையினால் பெற்றோர்கள் கல்வியோடு நம் மாணவ கண்மணிகளுக்கு பல திறனறிவை கற்பிக்கும் வாய்ப்பினை ஏற்படுத்தி தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வரும் கல்வியாண்டில் அறிவியல் பாடத்திட்டத்தோடு விண்வெளி அறிவினையும் மாணவர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற சீரிய நோக்கத்தில் 3ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு LMES அகாடமியுடன் இணைந்து விண்வெளி அறிவை வளரிளம் தலைமுறைகளுக்கு விதைக்க முனைந்துள்ளது என்பதை உங்கள் முன் அறிவிப்பதில் MSMS பள்ளி பெருமிதம் கொள்கிறது. மேலும் மாணவர்களை மையமாக கொண்ட பாடத்திட்டம் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டு நல்லொழுக்கங்கள் உடைய மாணவர்களை சமூகத்திற்கு கொடுப்போம் என்பதில் நாங்கள் உறுதியுடன் இருக்கின்றோம். தார்மீக பொறுப்புள்ள மாணவர்களை சமூகத்திற்கும் நாட்டிற்கும் தருவதில் எம் பள்ளி முனைப்புடன் செயல்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு என்ற குறளுக்கு இலக்கணமாய் கல்வி, நடனம், கலை, ஓவியம், கட்டுரை, பேச்சு, கண்காட்சி, விளையாட்டு என அனைத்து திறன்களிலும் ஊறும் அறிவு கேணியாய் ஒளிச்சுடர்விடும் எம் பள்ளி மாணவர்கள் செய்த சாதனை ஆண்டறிக்கையை பொறுமையுடனும் பெருமையுடனும் உவகையுடனும் பெருமிதத்துடனும் உற்சாகத்துடனும் ஆர்வத்துடனும் கண்டு மகிழ்ந்த அனைத்து பெற்றோர்களுக்கும் நல் உள்ளங்களுக்கும் இத்தருணத்தில் மனமார்ந்த நன்றியினை உரித்தாக்குகின்றோம். மீண்டும் ஒரு இனிய நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
என் பேர் பரிமளா துரை. தம்பி பேர் அகிலேஷ், 9th A3. பாப்பா மகிஷா, 6th A1.
என் பேர் வந்து ஹேமலதா சுகுமார். என் பையன் எஸ் கீர்த்திவாசன், 8th standard படிக்கிறாங்க.
என்னுடைய பேர் பால்மார் கபி. என் பையன் பேர் ஜேபி மிக்கி ஆதிஷ், 9th standard படிக்கிறாப்புல. என் பொண்ணு ஜேபி வர்ஷினிகா, 6th standard படிக்கிறாங்க.
வணக்கம், என்னுடைய பெயர் ஆர்.கே. மாரிமுத்து. என்னுடைய பையன் எம் அகிலன், இங்கே 9ஆம் வகுப்பு படித்து வருகிறார்.
என் பேர் கஸ்தூரி. என் பொண்ணு வந்து A1ல படிக்கிறாப்புல. என் பொண்ணு ஸ்போர்ட்ஸ்ல நல்லா வில்லிங்கா இருப்பாங்கிறத எனக்கு தெரியாது.
அழைச்சிட்டு போய் அவருடைய திறமைக்கு அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து சூப்பராக வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காங்க.
சாட்டர்டே சண்டே ரெகுலராக
கோச்சு பண்றாங்க. பிடி மிஸ் எல்லாம்
சப்போர்ட்டிவாக ப்ராக்டிஸ் பண்ணி வின் பண்ண வச்சிருக்காங்க. தம்பி வந்து பேஸ்கெட் பால்ல ஜோனல் ரவுண்டில் வின் பண்ணியிருக்காப்ல. அப்பா ஃபென்சிங்கில் கோல்டு மெடல் வாங்கியிருக்காப்ல.
ஃபென்சிங் கிளாஸ்ல செலக்ட் பண்ணாங்க. அதில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி டிஸ்ட்ரிக்ட் லெவல் ப்ரைஸ் வாங்கினா.
என் பையன் பேஸ்கெட் பால்ல 2024 டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல ரன்னர்ல வின் பண்ணிருக்காங்க. 25 ஜூடோ காம்படிஷன் ஸ்டேட் லெவல்ல அச்சீவ் பண்ணிருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம்.
இப்போ ஸ்போர்ட்ஸில் என்னுடைய பொண்ணு கூடை பந்தாட்டம் விளாண்டுட்டு இருக்காங்க. என் பையன் கடந்த 4 வருஷமா பேஸ்கெட் பால் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வின்னரில் வந்துட்டு இருக்காப்புல. நெக்ஸ்ட் ஜூடோவிலையும் என் தம்பி வின் பண்ணிட்டு இருக்காப்புல.
என்னுடைய பையன் எம் அகிலன் வந்து கேரம் விளையாட்டுல ஜோனல் ஆரம்பிச்சு ஸ்டேட் வரையும் போயிருக்காரு. அது மட்டும் இல்லாம சமீபத்தில் நடந்த இது மட்டும் இல்லாம பேஸ்கெட் பால் கூடைப்பந்தாட்ட போட்டியிலையும் ரொம்ப நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இப்போ விளையாண்டுட்டு இருக்காரு.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த ஸ்கூலில் நான் எங்கள் பசங்களை படிக்க வைக்கிறது.
எஜுகேஷனும் நல்லா பண்றா, ஸ்போர்ட்ஸ்லேயும் நல்லா பண்றா. அதுக்கு ஸ்கூல் எங்களுக்கு நல்லா பக்கபலமா இருக்கு.
இந்த அளவுக்கு அந்த பசங்க வந்ததுக்கு காரணமே பிடி டீச்சரும் பள்ளி நிர்வாகம் மட்டும்தான். எங்க பசங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு ரொம்ப ட்ரைனிங் பண்ணதே எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு.
விளையாட்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. சந்தோஷமா இருக்கு. இது தொடர்ந்துச்சுன்னா அடுத்து வர பிள்ளைகளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
Thank you.
Thank you.